கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையால் சாலைகளில் தண்ணீர் சூழ்ந்து பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி உள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் சிவகுமார் வழங்கிட கேட்கலாம். சிவகுமார், தற்பொழுது மழை பொழிவு நிலவரம் எப்படி இருக்கிறது? சாலைகளில் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரை அகற்றுவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
வணக்கம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த 2 தினங்களாக தொடர்ந்து மழை பெய்கிறது. இதன் காரணமாக தாழ்வான பல்வேறு பகுதிகளில் மழைநீர் இருக்கிறது. இந்நிலையில் குலசேகரம் அருகே திற்பரப்பு பேரூராட்சிக்குட்பட்ட கோட்டூர் கோணத்திலிருந்து சாஸ்தாக்குக்கு செல்லும் சாலையிலானது மழைநீர் காரணமாக சாலை முழுவதும் வெள்ளம் மூழ்கி காணப்படுகிறது. இதனால் அந்த பகுதியில் உள்ள கிராம மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல், அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். எனவே மாவட்டம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தகவல்களுக்கு நன்றி சிவகுமார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.